ஒரு காலர் லைனில் இருக்காங்க. ஹலோ.
ஹலோ சார், வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள்.
சார், கடலூர்லேருந்து ராமு பேசுகிறேன்.
சொல்லுங்கள் ராமு.
சார், எனக்கு பையன் வந்து ஒரு 15 வயசு பையன் ஒருத்தன் இருக்கான்.
சரிங்க.
சார், நான் வெளியூர் பிஸ்னஸ் வேலையாக போயிடுறேன் சார். நான் வீட்டில் வந்து அவனை கவனிச்சிக்க முடியல.
சரிங்க. சரிங்க.
அவன் வந்து நான் பல முறை அவனை பார்க்கல. ஒரு முறை பார்த்து அவன் சுய இன்பம் அனுபவிச்சுட்டு இருக்கான் வீட்டில்.
சரிங்க.
வீட்டில் மிஸ்ஸஸும் வேலைக்கு போயிடறான், நானும் வேலைக்கு போயிடுறேன், அவன் தனியாக தான் இருக்கான்.
சரிங்க.
அவன் வந்து சுய அனுபவிக்கிறத வந்து பார்த்துட்டேன் நான்.
சரிங்க. சரிங்க.
அது அவனுக்கு தெரியாது.
சரிங்க.
ஃபியூச்சரில் அவனுக்கு எது மாதிரி ப்ராப்ளம் ஏதாவது வர சான்சஸ் இருக்கா சார்?
அதாவது இந்த மாதிரி குழந்தைகள் வந்து சுய இன்பம் பண்ணுறது என்பது ஒரு நார்மலான ஒரு விஷயந்தான். இதனால் எந்த விதமான தீமைகளும் அவர்களுக்கு இல்லை. ஆனால் பெற்றோர்கள் வந்து இதை பார்த்து திடுக்கிட்டுருவாங்க பல நேரங்களில். அவங்களுக்கு ஒரு
இல்லை சார், எங்களுக்கே ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா ரெண்டு பேரும் நாங்கள் வேலைக்கு போகிறோம், அவன் தனிமையில தான் இருக்கான். எந்த நேரமும் டிவி கம்ப்யூட்டர்னு இருக்கான்.
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சுய இன்பம் என்பது ஒரு ரொட்டீனான ஒரு நார்மலான ஒரு விஷயம். அது எந்த விதமான தீமையும் உண்டு பண்ணாது. பல நேரங்களில் குற்ற உணர்வு குழந்தைகளுக்கு உண்டு பண்ணும். நீங்கள் அதை அதிகப்படுத்த வேண்டாம், அதுக்கான சூழ்நிலையும் உருவாக்க வேண்டாம், நீங்கள் அதை கண்டிக்கவும் வேண்டாம். அதை நீங்கள் விட்டுறலாம்,
இல்லை சார், இதை பற்றி அவங்ககிட்ட ஏதாவது பேசலாங்களா? இல்லை எப்படி அதுக்கு தெரியாத மாதிரி விட்டுறலாங்களா?
நீங்கள் தெரியாத மாதிரி விட்டுறலாம். சுய இன்பம் என்பது ஒரு பர்சனலான விஷயம், அதை அதனால் தீமை இல்லைன்றதுனால. ஆனால் அவர் வந்து இன்டர்நெட் மாதிரி விஷயங்களையோ இல்லை டிவி பார்க்கும்போதோ தவறான சைட்டுக்கு இன்டர்நெட்டுக்கு போகிறாருன்னா அதை தடுக்கிறதுக்காக நெட் நன்னி பல்வேறு சாஃப்ட்வேர்லாம் இருக்குது, அதை போட்டு வச்சுக்கோங்க.
ஆ சரிங்க சார்.
ஏன்னா போர்னோகிராஃபி என்பது ஒரு மாணவருடைய வாழ்க்கையை திசை திருப்பக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
சரி சார்.
அதே மாதிரி டிவிலையும் மோசமான சேனல்களை பார்க்குறது, FTV போன்ற பல்வேறு சேனல்களை பார்க்குறதுனால அவங்களுடைய வாழ்க்கை வந்து தவறாக போகிறதுக்கும் பிஞ்சிலே பழுக்கிற மாதிரியாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஆ ஆ.
அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனம் செலுத்துங்க. சுய இன்பம் என்பது ஓரளவுக்கு நார்மலான நடவடிக்கைன்னு நம்ம சொல்கிறதுனால அதை பற்றியே கவலைப்பட வேண்டாம். அது ஒரு கட்டத்தில் அவங்க கற்றுக்கொள்கிறாங்க. 15 வயதோ இல்லை 18 வயதோ 20 வயதோ ஏதாவது ஒரு வயதில் கற்றுக்கொள்கிறாங்க. அதனால் கெடுதல் இல்லை. அதான் அதில் ஒரே ஆறுதலான விஷயம். அதற்கு பதிலாக அவங்க நண்பர்களோடு சேர்ந்து வேறு பெண்களோட தொடர்பு கொள்வது தான் தவறு. அப்படி அவங்க தொடர்பு கொள்றதுனால தேவையற்ற கர்ப்பம், பல்வேறு பிரச்சனைகளுக்கு, அதாவது பால்வினை நோய்கள், அதே மாதிரி HIV போன்ற நோய்கள் வரலாம். பல பெண்களுக்கு, குறிப்பாக ஆண்களுக்கும் கூட பிற்காலத்தில் குழந்தை இல்லாமல் போகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து கண்ணுக்கு தெரியாத பால்வினை நோய்கள் அவங்களுக்கு இருக்கலாம். அந்த பால்வினை நோய்கள் ரொம்ப வெளியே தெரியாது, சிம்டம்ஸும் ரொம்ப இருக்காது. ஆனால் அது கரு குழாய்களை பாதித்து பின்னால் உண்டு பண்ணலாம். அதனால் சுய இன்பம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சேஃபானது, ஒன்றும் ஆபத்து இல்லாதது. அதனால் அதை பற்றி நீங்கள் பெரிதுபடுத்தாமல் விடுறதா நல்லது. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேஸு நான் சமீபத்தில் பார்த்தேன். ஒரு அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு பெண் வந்தாங்க. நான் வந்து ஆணாக மாறணும் அப்படின்னு தமிழ்நாட்டில் வேலை செய்கிற ஒரு பெண். அவங்க அப்போது அவங்கக்கிட்ட ஏன் அப்படி நினைக்கிறீங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து முழுமையான பெண்ணாகவும் அவங்க மாறலை, ஆணாகவும் மாறலை. அவங்க ஆண் பெண் உறுப்புகளும் இருக்குது, ஆனால் மார்பக வளர்ச்சி இல்லை. அதே மாதிரி முழுமையான பெண்ணாகவும் அவங்க இல்லை. அப்போது இவங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்குது. இவங்க ஒரு இன்னொரு பெண்ணோட சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து முழுமையாக ஆணாக மாற விரும்புகிறேன் அப்படின்னாங்க. முதல்ல நாங்கள் அவங்களுக்கு தெளிவுபடுத்தணும். முதல்ல நீங்கள் ஆணா பெண்ணான்றதே நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் 4 விஷயங்கள் இருக்குது. ஒன்று செக்ஸ் ஐடென்டிட்டி, ரெண்டாவது ஜெண்டர் ஐடென்டிட்டி, மூணாவது ஜெண்டர் ரோல், நாலாவது செக்ஷுவல் ஓரியன்டேஷன்.